அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் மாதம் ஆரம்பிக்கும் போதுல சிம்மத்திலையும் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு பின், இன்னும் சொல்ல போனா பதினஞ்சாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல கன்னி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அதே சிம்மத்துல சுக்கிர பகவான் இருக்கிற சாரி புதன் பகவான் இருக்கார். செப்டம்பர் பன்னெண்டுக்கு அப்புறம் புதன் பகவானானவர் கன்னி வீட்டுக்கு மாறுறார். சிம்மத்திலே கேது பகவான் இருக்கார். செவ்வாய் பகவானானவர் கன்னி வீட்டுல இருக்கிற செவ்வாய் பகவான் செப்டம்பர் எட்டாம் தேதிக்கு அப்புறம் துலாத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே சுக்கிர பகவான் கடக ராசியில இருக்கார். இந்த கடக ராசியில இருக்கிற சுக்கிர பகவானான செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வரார். மற்றபடி சனி பகவானும் குரு பகவானும் அதே மிதுன வீட்டிலும் க மீன வீட்டிலும் இருக்காங்க. அவர் மாற்றம் இல்லை. அதே மாதிரி ராகு பகவானும் கும்ப வீட்டுல இருக்காங்க. சந்திரனானவர் எல்லா இடங்களிலும் சஞ்சாரம் செய்யப்படுகிறார். சோ இதுதான் இந்த கிரக காலகட்டங்கள் இருக்கும் நிலையும், இந்த மாசத்துல எந்தெந்த இடத்துல மாறப்போகுது அப்படிங்கிற நிலையும். இந்த காலகட்டத்துல எந்த மாற்றங்களால பொதுவான தகவல்னு என்னென்ன மாற்றம் நடக்க போகுதுன்னா, தொழிலதிபர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம். தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு, வேணா சிம்மம் வரப்போற சிம்மத்துல இருக்கிற சூரிய பகவான் கன்னிக்கு வரப்போறார். சோ தொழில்ல இருக்கிறவங்க அதிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு சொல்லுவாங்களே, பெரிய பிசினஸ் மேனா இருந்தா எதை வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி வேலை ஆட்களுக்கு இந்த நேரத்துல முதலாளிகள் பெரிய அளவுல உதவியா இருக்க மாட்டாங்க. அஹ் உங்களுக்கே பொதுவா தெரியும், அவங்க வந்து கொடுக்கணுங்கிற நேரத்துல கொஞ்சம் கிளாஷ் ஆகும்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். அதே மாதிரி ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க எல்லாம் வேலையில ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கேதுவோட இணைய போறார். சோ யாருக்கு வேலை போகும், யாருக்கு நிரந்தரமான வேலை அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. சோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற நகைக்கடை, பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற துணிக்கடை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் வீழ்ச்சி, லாபம் இல்லாம நஷ்டத்துக்கு செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் வரும். அதே மாதிரி சூரியன் கேது பிளஸ் சுக்கிரன் கேது ஒரு சிறு காலம் நடக்குது. ஸோ பெரிய பிரபு பிரபலமான அரசியல்வாதியோ இல்ல பிரபலமா இருக்கிறவங்க இந்த மாதிரி அமைப்புலையோ யாருக்கோ ஒரு பாதிப்பு, உடல்நல பாதிப்போ இல்ல சுற்றுச்சூழல் ரீதியா ஏதாவது ஒரு பாதிப்போ அமைப்பு ஏற்படலாம். அதாவது ஒரு பாதிப்பு கண்டிப்பா. ஏன்னா சூரியன் கேதுவும் சுக்கிரன் கேதுவும் இணையும் போதுல பிரபலத்துவத்துல இருக்கிறவங்க, அரசியல் ரீதியா இருக்கிறவங்க, ஏன்னா சூரியன்கிறது அரசியல், சுக்கிரன்கிறது பிரபலத்துவம். சோ இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கும். தலைமை பண்புகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அரசாங்கமே ஒரு பாதிப்புல உள்ளாகும் அப்படிங்கறத சொல்லலாம். இந்த சூரியன் கேது ஆவணி மாதம் முழுக்க இருக்கும். செப்டம்பர்ல சூரியன் கேது ரொம்ப நெருங்கி வருவாங்க. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது இல்லாம தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. மார்க்கெட்டிங் எல்லா விஷயமுமே சூப்பரா இருக்கும். சரிங்களா? இது பொது தகவல். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னிராசி என்பர்களே, ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் ராசியாதிபதி இருக்கிறார். மாசம் ஆரம்பிக்கும் போதிலே அதைத்தான் நம்ம ரொம்ப கவனமா யோசிக்கணும், பார்க்கணும். கேதுவோட இணைகிறார். நிறைய பேருக்கு மனசு சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படும்.
ராசியில சூரியன் வருவாரு, சனி பார்ப்பாரு செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம். ஸோ செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு மனசு ஓரளவுக்கு மேல பாதிச்சிடும். ரொம்ப தப்பான முடிவுகள்லாம் நிறைய பேர் எடுப்பீங்க. ஏன்னா புதன் கேதுங்கிறதே கொஞ்சம் தப்பான முடிவுகள் எடுக்க வைக்கிறது. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். ஸோ அந்த சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம தேடணும். தேவையில்லாத முடிவுகள் எடுக்கக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி புதனாகப்பட்டவர் ராசியிலையும் வருவார், உச்ச நிலையையும் அடைவார். எப்ப? செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு அப்புறம், பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கூட சமயத்துல சொல்லலாம். ஸோ அந்த அமைப்புல வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ கொஞ்ச நாளும் பல்லு கடிச்சிட்டு இருக்கும். செப்டம்பர் பதினஞ்சு தேதி பதினெட்டு தேதி முடிகிற வரையும், அந்த சூரியன் ராசிக்குள்ள வர்ற வரையும் கொஞ்சம் கவனமா அமைதியா பல்ல கடிச்சிட்டு ஓட்டுங்க. அதுக்கப்புறம் நார்மலா ஆகுது லைஃப். மருத்துவ செலவு இல்லாம ஃப்ரீயா எல்லாமே. இந்த காலகட்டத்துல செப்டம்பர் ஆரம்பிக்கும் போதுல கூட பிரச்சனை இல்லை. இந்த செப்டம்பர் பத்து தேதியில இருந்து பதினெட்டு தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டம் இருக்குல்ல, கேதுவும் சூரியனும் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்கல்ல, அந்த காலகட்டம் தான் பிரச்சனையே. நிறைய பேருக்கு பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் வரலாம், வயிறு வெந்து போகலாம், அல்சர் ப்ராப்ளம் வரலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான். வேற எதுவும் நெகட்டிவாலாம் ரொம்ப நெகட்டிவா நடக்காது. அதுக்கு மருத்துவ செலவு ஏற்படுறது. அதே மாதிரி தூக்கம் கெட்டு போகலாம் நிறைய பேருக்கு. நைட்டு பகலும் தூங்காம எதையாவது சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிற அமைப்பு. ஸோ இந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு மனசை ஒரு ஒருநிலைப்படுத்தாம ரொம்ப சங்கடப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அவசர முடிவுகள் எடுக்காம இருக்கிறது பல வகையில நல்லது. ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசியை பார்க்கிறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதிகபதி முப்பது சதவீதம் நல்லா இருக்குங்க, எழுபது சதவீதம் கொஞ்சம் பாதிக்குது. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமே யாராலும்னா, நீங்க உங்களோட வாழ்க்கையை எதை நினைச்சு ஓட்டுவீங்கன்னா உங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பை நினைச்சு ஓட்டுவீங்க. இது நாற்பது வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில். இளம் வயதினர் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஓப்பனாவே அடிக்கலாம். கன்னிராசியில ராசிக்கு ஐந்தாம் ஏழாம் இடத்துல இருந்து ஐந்தாம் ஐந்தாம் அதிபதி பாக்குறாருங்கும் போது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களால நீங்க இப்ப காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னே சொல்லலாம். யோசிக்கவே தேவையில்லைங்க. அதை பத்தி மனவேதனைப்படுவீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன் ஒரு பிளஸ்ஸே உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டா பிளஸ் இருக்கு. எப்படி? கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி இடம் வாங்குறது, கடன் வாங்கி வண்டி வாங்குறது. ஸோ எல்லாமே ஒரு இக்கு வச்சுதான் இந்த காலகட்டத்துல நடக்கும். நிறைய பேர் ஹவுசிங் லோன் போட்டு வீடு கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய பேர் ஹவுசிங் கார் லோன் போட்டு வாங்கிருவீங்க. அப்புறம் வீடு இடம் வாங்குறது. அதே மாதிரி ஒரு லோன், ஆல்ரெடி நான் லோன்ல இருக்கேன் சார், எனக்கு எப்படி சார் இருக்கும்? அந்த லோன் அமௌண்ட்டை கட்ட முடியாம சிக்கல்ல யோசிக்கிட்டு இருப்பீங்க, என்னடா இப்படி இருக்கே அப்படின்ட்டு. வேலையில நிரந்தரம் இல்லாத சூழ்நிலை ஏற்படும். எனக்காக என்ன சூரியன் வரும்போது நான் ராஜான்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ராஜா எப்படி வேலைக்காரனா இருக்க முடியும்?
ஸோ ராஜாங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா உங்களோட வேலையை விட்டு தூக்குறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப நிதானமா அமைதியா இருங்க. டீம் லீடர் பதவி கிடைக்குமான்னு கேளுங்க, கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப இருக்கிற வந்து ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு கேளுங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க ராஜாவான்ங்கிற மாதிரி பண்ணக்கூடாது. அமைதியா நிதானமா கணிசமா போயிட்டே இருந்த பட்சத்தில் உங்களுக்கு ராஜா பதவி வரும், இல்லாட்டி கிடைக்காது. ஹார்ட் ஒர்க்கர்ஸ்க்கு தான் இங்க எல்லாமே. நிறைய பேர் நைட் ஷிஃப்ட் மாறுவீங்க, டே ஷிஃப்ட்ல இருந்து நைட் ஷிஃப்ட் மாறுவீங்க. காரணம் என்னன்னா பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்கு வராத இருள் கிரகமான சனி பார்க்கிறார். அப்ப ஐடில ஒர்க் பண்றவங்க முக்காவாசி பேர் நைட் ஷிஃப்ட் மாறிடுவீங்க. சுக்கிரன் கேது இணைவு பன்னெண்டுல. ஸோ சொல்லவா வேணும்? ஸோ கண்டிப்பா உங்களுக்கு தூக்கம் கெட்டு போகும். தூக்கம் கெட்டுறதுனால நீங்களே வாலண்டியரா நைட் ஷிஃப்ட் மாறிக்கிறது பெஸ்ட்டு. இல்லாட்டி தேவையில்லாம வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டு நைட்டு தூங்காம முறைச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அது தேவையில்லாத விஷயங்கள். ஸோ அந்த டாபிக்குள்ளே நான் போகல. பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு நல்லா இருக்கும். கல்லூரி மாணவர்கள் இந்த நேரத்துல படிப்புல மட்டம் இருக்கும். நிறைய பேர் படிப்பே கட் பண்ணிட்டு வர சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகாம இருந்தீங்கன்னா உங்க லைஃப் நல்லா இருக்கும். சரிங்களா? வேலை இல்லாதவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஓரளவுக்கு கரெக்டா இருக்கும். அதாவது உங்களோட ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலான வேலை கிடைக்காது, படிச்ச படிப்புக்கு ஈக்குவலான வேலை கிடைக்காது, ஆனா வேலை கிடைக்கும் கண்டிப்பா. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி பன்னெண்டுல, நட்சத்திராதிபதி செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் ராசியில வர்றாரு. ஸோ நீங்க ஃபுல் டாமினன்சியா போவீங்க, ஃபுல் ஆதிக்கம் குணமா கொண்டு போவீங்க, எடுத்த காரியங்கள்லாம் நடந்தே தீரணும்னு போவீங்க. அப்படியெல்லாம் போறது வேஸ்ட்டு. குறிப்பா தந்தையெல்லாம் சண்டை நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு அப்பா விட்டு வெளியில போங்க. நான் வெளியில தான் சார் இருக்கேன், ப்ராப்ளமே இல்லை, நான் வீட்டை விட்டு வெளியில தான் இருக்கேன். அவங்கள எதிர்பார்க்காதீங்க. அவங்க வயசு ஆயிருச்சு, அவங்களுக்கு டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷன்ல நீங்க ஏன் போய் இது பண்றீங்க? அதே மாதிரி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமணம்ங்கிறதே டென்ஷனா இருக்கும். ராசிக்கு இல்ல சனி, ராசியில சூரியன், நேரடி தொடர்பு, சண்டை, பிரச்சனை, வாக்குவாதம், நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற சண்டை, கணவன் மனைவியருக்குள்ளே நீ பெரியவனா நான் பெரியவனா, ஈகோயிஸ்டிக் ப்ராப்ளம். ஸோ இந்த காலகட்டத்துல இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுதான் ஒரே சொல்யூஷன். அமைதியா போயிட்டா எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ நீங்க ஃப்ரீயா விட்டுக்கலாம். சரிங்களா? இந்த அமைப்பு மட்டும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதுலெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை, நல்லபடியா இருக்கு. இன்னும் சொல்ல போனா சூரியன் வந்ததுக்கு அப்புறம் ஆண் குழந்தைக்கு உண்டான அமைப்புகளே நிறைய பேருக்கு கிடைக்கும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி நிறைய பேர் பெட்டு, ஏசி இந்த மாதிரி எல்லாம் வாங்க நினைப்பீங்க உத்திர நட்சத்திரக்காரர்கள். ஸோ இதெல்லாம் பண்றது வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாகவும் சாதகமாகவும் இருக்குமே ஒழிய பாதகத்துக்கு வேலை இல்லை. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த நேரத்துல ரெண்டுமே நடக்கும். வெளிநாட்டுக்கு போறவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்க வீடு கட்டுறது, மனை வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கிடைக்கும். சரிங்களா? அதெல்லாம் தைரியமா நீங்க மூவ் பண்றது நல்லது. சரிங்களா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பள்ளி மாணவர்கள் விளையாட்டுல சூப்பரா வருவீங்க. விளையாட்டுத்துறை, சிலம்பம், சண்டை போடுறது, பாக்ஸிங், இந்த மாதிரி உள்ள ஃபோர்ஸான விளையாட்டுல அத்லட்டிக்ஸ், ரன்னிங், இதுலலாம் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில். அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு ஃபோர்ஸ் கிரியேட் பண்ணுவீங்கல்ல, உங்களுக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட்ல ஒரு ஆள்பலம் சேர்த்துக்கிட்டு நானும் பெரிய தாதா அப்படிங்கிற அளவுக்கு. அதாவது அது ஒரு சிம்பிளான விஷயம் என்னன்னா, அது ஒரு இதே இல்லை, ஆனா அதை எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க இந்த காலகட்டத்துல. ஸோ நீங்க ஒரு ஆளா அப்படியே ஒரு லீடர் ப்ரொமோஷன்னா பார்த்தோம்னா இங்க ஒரு டீம் லீடர் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கும் காலேஜ்ல. அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல ஒரு மதிப்புக்குரிய போது பதவியோ பொறுப்போ ஏதாவது கிடைக்கும். டி அது அதாவது ஐடி செக்டாரை பொறுத்தவரையும் ஒரு ப்ராஜெக்ட் மேனராகவோ ஒரு டீம் லீடராகவோ ஒரு சீனியர் எம்ப்ளாயியாவோ மாற்றப்படுவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அது ஃபுல் அண்ட் ஃபுல் கரெக்டாக நல்லபடியாக உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்யும். அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்பு, கடன் வாங்கி வீடு வீடு கட்டுறது, கடன் வாங்கி கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் வாங்குறது. இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தா மாட்டுக்கு லோன் போடுற அமைப்பு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் சாதாரணமாக உங்க லைஃப்ல இப்போ கிடைக்கும். ஸோ பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காததும் உங்களோட விருப்பம். ஜனனகால ஜாதகத்துல அந்த ஆறாம் அதிபதி தசையோ புத்தியோ வந்துச்சுன்னா இதை பயன்படுத்திக்கிட்டா நல்லது. இல்லாட்டி கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் வரும். சரிங்களா? வழக்குகள்ல இருந்தெல்லாம் வெற்றி கிடைக்கும். வழக்கு ப வழக்குகள்ல இருந்தெல்லாம் சிக்கல்கள் தீர்ந்து வெற்றி கிடைக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. காரணம் என்னன்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் உங்களோட பேச்சுக்கு வலிமை அதிகம். வக்கீலா இருக்கிறவங்க எல்லாம் சூப்பர் சூப்பரான வக்கீல்னு பேர் வாங்குவீங்க. சனி வேற ராசியை பாக்குறாரா, சனியை உங்களை பாக்குறது தப்பே இல்லை. உங்களை சனி பார்த்தாதான் நீங்க வக்கீலு, இல்லாட்டி நீங்க டுபாக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ சனி பார்வை இரண்டாம் இடத்தில் செவ்வாய் வர்றது சூப்பரா உங்களுக்கு வக்கீலா இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும், எந்த குறையும் இல்லை அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. சரிங்களா? அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இப்பதான் நீங்க கொஞ்சம் ரிலீவ் ஆயிருக்கீங்க. செவ்வாய் வந்து சனியோட பார்வையில இருந்து வெளியில வந்துட்டாரு. ஸோ நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். போட்டிகள்லாம் உங்களுக்கு சாதகமான ப தீர்வு கிடைக்கும். எங்கே போனாலும் உங்களுக்கு தான் மதிப்பும் மரியாதையும் அதிகமாகும். ஸோ நீங்க இத்தனை நாளா கேட்டுக்கிட்டு இருந்தது இதைத்தான். வீடு கட்டுறது, வண்டி கட்டுறது, வண்டி வாங்குறது, கால்நடைகள் வாங்குறது, ரேசிங்ல ஜெயிக்கிறது. உங்களுக்கு ரேசிங் தானே ரொம்ப பிடிக்கும், ரேசிங்ல ஜெயிக்கிறது. அதே மாதிரி விளையாட்டு போட்டிகள்ல ஜெயிக்கிறது, தாயாரை நல்லபடியா பாத்துக்கிறது, தாய்க்கு எல்லா வேலைகளும் செஞ்சு கொடுக்கறது, தந்தையோட சண்டை போடுறது. காரணம் சூரியன் சனி நேரடி தொடர்பு ராசியில வரும். ஸோ செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் தந்தையோட ரொம்ப வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. வருமானம் கைக்கு மீறிய வருமானமே கிடைக்கும். வெளிநாட்டு வாழ்க்கை, எத்தனை பேர் வெளிநாட்டு தேடிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இந்த செப்டம்பர் பத்துக்கு அப்புறம் வெளிநாட்டு வாழ்க்கை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். கன்ஃபார்ம் ஆயிரும். நீங்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ வெளிநாட்டு போய் பணம் சம்பாதிக்கிற அமைப்பு. அதே மாதிரி பெட்ரோல் பங்க்ல வேலை பார்க்கணும்னு நினைக்க, பெட்ரோல் பங்க் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க கூட பெட்ரோல் பங்க் தொடங்கிடலாம் நீங்க.
அதே மாதிரி ஆடம்பர விடுதிக்கு போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வர்றது, கொஞ்சம் லைஃபை என்ஜாய்மெண்ட்டா வாங்குறது. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு, அழகான பெண்ணுடன் தந்தையே இது பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு காதல் திருமணமே கைகூடி வரும். ஸோ எல்லாமே பார்த்துக்கங்க. அதே மாதிரி பள்ளி மாணவர்கள் படிப்பை காப்பி பேஸ்ட் பண்ணுவீங்க, எக்ஸாம்லாம் சீட்டிங் பண்ணுவீங்க. ஸோ படிப்புங்கிறது உங்களை ஏமாத்திக்கிறதுக்கு இல்லை, வாத்தியாரை ஏமாத்துறதுக்கு இல்லை, உங்களை ஏமாத்திக்காம இருக்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நேர்மையா இருந்து படிக்க கத்துக்கங்க. இல்லாத குறுக்கு வழி என்னன்னு தேடுவீங்க தான் அதிகமா இருப்பீங்க இந்த நேரத்துல சித்திரை நட்சத்திரக்காரர்கள். குறுக்கு வழியை தேடாம நேர் வழியில போனீங்கன்னா நல்லா இருக்கும் லைஃப். சரிங்களா? கல்லூரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல இருந்து கவனம் மிஸ் ஆயிரும். இதோட என்னன்னா படிப்பை நிறைய பேர் விட்டுட்டு டிராப் பண்ணிட்டே வந்துடணும் அப்படின்னு நினைப்பீங்க. சஸ்பெண்ட் ஆகிற அளவுக்கெல்லாம் சூழ்நிலை இங்க நடக்கும். வாக்குவாதம், சண்டை, போட்டியில ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை, யாரு மண்டையும் உடைக்காம நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க ஜெயிச்சு வந்து வரும்போதுல லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஜனனகால ஜாதகம் தாங்க எல்லாருக்கும் முக்கியம். ஸோ அந்த ஜாதகம் எப்படி இருந்தா நம்ம நல்லா இருப்போமோ அந்த லைன்ல போய்க்கிறது நல்லது. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.